புலிமேல் வீச எடுத்த கத்தியை பூனை மேலே வீசலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, ஒருத்தர் மேலே நம்ம கோவப்படும் போது அவங்கள நம்ம தாக்குறதுக்கு இல்லைன்னா அவங்கள நம்ம தண்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் அவங்க நம்மளை விட ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தாலோ இல்லைன்னா நம்மளை விட பலசாலியாக இருந்தாலோ அவங்க கூட நம்மளால் மோத முடியாது. அப்போ நம்ம என்ன செய்வோன்னா, ஒரு பாவப்பட்ட ஒரு ஜென்மத்தை பிடிச்சிக்கிடுவோம். அதாவது நம்மளை விட பலத்தில் குறைஞ்சவங்க, நம்மளை விட பதவியில் குறைஞ்சவங்கள பிடிச்சிட்டு அவங்கள நம்ம பழி வாங்குவோம், நம்ம கோவத்தை தீர்த்துக்கிறதுக்காக. இப்படி நம்ம செய்யக்கூடாது. ஒருவேளை புலியை நம்ம தாக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் பூனையை நம்ம துன்புறுத்தாமல் இருந்தாலே பார்த்துட்டு இருக்க கடவுள் நிச்சயமாக நமக்குரிய நீதியை செய்வார்.